இந்த தண்ணீர் கிட்ட நீங்க என்ன வரம் கேட்டாலும் அது உடனடியா உங்களுக்கு கிடைக்கும். நீங்க நினைச்ச காரியம் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள, அதாவது ஒரே நாள்ல நிறைவேறும். அது என்ன தண்ணின்னு இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். வராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு மார்ச் மாசம் ஒன்னாம் தேதி வெள்ளிக்கிழமை. அது மட்டும் இல்லாம சஷ்டி திதி. இது மட்டும் இல்லாம கூடுதல் சிறப்பா இன்னைக்கு நமக்கு விசாக நட்சத்திரமும் இருக்கு. பொதுவா ஒவ்வொரு மாசத்தோட, அது தமிழ் மாசமா இருந்தாலும் சரி இங்கிலீஷ் மாசமா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு மாசத்தோட முதல் நாளும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு. அந்த நாள்ல நாம செய்யக்கூடிய வழிபாடுகளும் பரிகாரங்களும் அந்த மாசம் ஃபுல்லா நமக்கு உறுதுணையா இருக்கும். அந்த வகையில இந்த மார்ச் மாசத்தோட முதல் நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு வெள்ளிக்கிழமை. மார்ச் மாசத்தோட முதல் நாள் வெள்ளிக்கிழமையில வர்றது கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். வெள்ளிக்கிழமைனாலே விசேஷமான நாள்னு உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு சஷ்டி திதி இருக்கு. இந்த சஷ்டி திதி முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நமக்கு விசாக நட்சத்திரமும் இருக்கு. இந்த விசாக நட்சத்திரமும் முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நட்சத்திரம் தான். இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல உங்களுக்கு என்ன வரம் வேணாலும் இப்ப நான் சொல்ல போற தண்ணீர் கிட்ட நீங்க கேட்டாலே போதும், ஒரே நாள்ல உங்க வேண்டுதல் நிறைவேறும். ஒரு சிலருக்கு வெளியில சொல்ல முடியாத கஷ்டங்கள் இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு நீண்ட நாட்களா நிறைவேறாத வேண்டுதல்கள் இருக்கும். எனக்கு இந்த வேண்டுதல் மட்டும் நிறைவேறிட்டா போதும், என் வாழ்க்கையில இதுக்கு மேல எனக்கு ஒண்ணுமே தேவையில்லைங்கிற மாதிரி இன்னும் ஒரு சிலர் நினைப்பீங்க. இப்படி உங்களுக்கு இருக்கக்கூடிய எந்த வேண்டுதலுக்காக வேணாலும் இந்த வழிபாடை நீங்க செய்யலாம். இந்த வீடியோல நாம கேட்ட வரம் நமக்கு ஒரே நாள்ல கிடைக்கிறதுக்கு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த வழிபாடு பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முருகப்பெருமானை நினைச்சு செய்ய வேண்டிய வழிபாடை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். உங்களுக்கு பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தா இந்த வழிபாடை செய்ய வேண்டாம். அதே மாதிரி பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தா இந்த வழிபாடை செய்ய வேண்டாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த வழிபாடை செய்ய வேண்டாம். இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, கோடு போடாத ஒயிட் கலர் பேப்பர் தேவைப்படும். அடுத்ததா சிகப்பு நிறத்துல இங்கு வரக்கூடிய பேனாவோ ஸ்கெட்ச் பேனாவோ மார்க்கரோ கிளிட்டர் பேனாவோ நமக்கு தேவைப்படும். முக்கியமா தண்ணீர், குடிக்கக்கூடிய தண்ணீர் நமக்கு தேவைப்படும். இந்த தண்ணீரை ஊத்தி வைக்கிறதுக்கு கண்ணாடி டம்ளர், அப்படி இல்லைன்னா கண்ணாடி பவுல நீங்க எடுத்துக்கோங்க.
இந்த வழிபாடை இன்னைக்கு செய்ய முடியாதவங்க வேற எப்பெல்லாம் செய்யலான்னு நான் உங்களுக்கு சொல்றேன். ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய சஷ்டி திதி, விசாக நட்சத்திரம் வரக்கூடிய நாள், கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல இந்த வழிபாடை செய்யலாம். இன்னும் சொல்ல போனா ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகள்ல கூட இந்த வழிபாடை நீங்க செய்யலாம். ஆனா இன்னைக்கு நமக்கு மாசத்தோட முதல் நாள் வெள்ளிக்கிழமை, இப்படி பல சிறப்புகள் இருக்கிறனால முடிஞ்சவங்க இன்னைக்கு தவற விடாம இந்த நாள்ல இப்ப நான் சொல்ல போற வழிபாடை செய்யுங்க. நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த வழிபாடை இன்னைக்கு எத்தனை மணிக்கு செய்யணும்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேல நைட்டு எட்டு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நீங்க எப்ப வேணாலும் இந்த வழிபாடை செய்யலாம். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க பூஜை அறைய நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்க பூஜை அறையில இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு பூக்களால அலங்காரம் பண்ணிக்கோங்க. முருகப்பெருமானோட திருவுருவ படத்துக்கு சிகப்பு நிற பூக்களால அலங்காரம் பண்ணிக்கோங்க. வேல் வச்சிருந்தீங்கன்னா தவறாம அபிஷேகம் பண்ணிட்டு பூக்களால அலங்காரம் பண்ணிக்கோங்க. இப்போ உங்க பூஜை அறைக்கு முன்னாடி தேவையான பொருட்களை எடுத்து வச்சுக்கிட்டு நீங்க ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு உட்கார்ந்துக்கோங்க. முதல்ல விநாயகர் கிட்டையும் உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அடுத்ததா முருகப்பெருமான் கிட்ட உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ அதை நீங்க கேளுங்க. ஒரு சமயத்துல ஒரே ஒரு வேண்டுதல் மட்டும்தான் நீங்க வைக்கணும். ரெண்டு மூணு வேண்டுதலுக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்ய வேண்டாம். இந்த டைம்ல கஷ்டத்தை சொல்லி புலம்பாம உங்களுக்கு என்ன வரம் வேணுமோ அதை நீங்க கேளுங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, எனக்கு வேலையே கிடைக்க மாட்டேங்குது, எந்த ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணாலும் அதுல பல தடைகள் எனக்கு வருது, இப்படி நீங்க சொல்லாம எனக்கு வேலை வேணும், நான் அட்டன் பண்ணக்கூடிய இன்டர்வியூ எனக்கு சக்சஸ்ஃபுல்லா முடியணும் அப்படின்னு பாசிட்டிவா கேளுங்க. இந்த மாதிரி முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல இப்ப நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல காமிச்சிருக்கிற மாதிரி ஸ்டாரை வரைஞ்சுக்கோங்க. இது நம்மளை பொறுத்தளவுக்கு தான் ஸ்டார். இது வந்து சிவசக்தி சிம்பல்னு சொல்லுவாங்க. இந்த சிவசக்தி சிம்பலை பத்தியும் இதோட சிறப்புகளை பத்தியும் பல பதிவுகள்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். ஒவ்வொரு ஷேப்புக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கு. இதுல சிவனையும் சக்தியையும் குறிக்கக்கூடிய வகையில முருகப்பெருமானுக்குரிய சிம்பல் தான் இந்த சிவசக்தி சிம்பல். அதே மாதிரி இந்த சிவசக்தி சிம்பல்ல ஆறு முக்கோணங்கள் நமக்கு இருக்கும். இந்த முக்கோணமும் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. பிரபஞ்ச ஆற்றலை நேரடியா நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி இந்த முக்கோணத்துக்கு இருக்கு. சரி, இந்த சிவசக்தி சிம்பலோட சிறப்புகளை சொல்லணும்னா நான் சொல்லிக்கிட்டே போவேன், இந்த வீடியோ பத்தாது. அதனால இந்த சிம்பலை நாம எப்படி பயன்படுத்தணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப இந்த சிவசக்தி சிம்பலை வரைஞ்சதுக்கு அப்புறமா அந்த சிம்பலுக்கு நடுவுல ஓம் சரவண பவங்கிற மந்திரத்தை நீங்க எழுதிக்கோங்க. அதே மாதிரி கீழே சிக்ஸ் சிக்ஸ் சிக்ஸ்ங்கிற ஏஞ்சல் நம்பரை எழுதிக்கோங்க.
இந்த ஆறுங்கிற நம்பருக்கும் முருகப்பெருமானுக்கும் அதீத தொடர்பு இருக்குன்னே சொல்லலாம். ஆறு முகம் கொண்டவர் தான் நம்ம முருகப்பெருமான். அது மட்டும் இல்லாம அறுபடை வீடுகளுக்கு சொந்தக்காரர், ஆறு கார்த்திகை பெண்களால வளர்க்கப்பட்டவர். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவான் மற்றும் மகாலட்சுமி தாயாரோட வழிபாட்டுக்கு உகந்தது. இந்த ஆறுங்கிற நம்பர் சுக்கிர பகவானுக்கு உகந்தது. அந்த வகையில முருகப்பெருமான் மற்றும் சுக்கிர பகவான் மகாலட்சுமி தாயாரோட பரிபூரணமான அருள் கிடைக்கிறதுக்கு சிக்ஸ் சிக்ஸ் சிக்ஸ்ங்கிற நம்பரை அந்த சிவசக்தி சிம்பல்ல நீங்க எழுதிக்கோங்க. இப்போ உங்க வேண்டுதல் என்னவோ ஒரே ஒரு வேண்டுதலை ஒரே வார்த்தையில அந்த ஆறு முக்கோணத்திலையும் எழுதிக்கோங்க. உதாரணத்துக்கு வேலை வேணும்னா வேலைன்னு சொல்லி எழுதிக்கோங்க. பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரணும்னு நினைக்கிறவங்க பணம்னு சொல்லி இங்கிலீஷ்லயோ தமிழ்லயோ நீங்க எழுதிக்கலாம். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க குழந்தைன்னு சொல்லி எழுதிக்கோங்க. உங்க வேண்டுதலுக்கு தகுந்த மாதிரி ஒரே வார்த்தையில நீங்க எழுதிக்கிட்டதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை உங்களுக்கு முன்னாடி ஒரு தட்டை வச்சு அந்த தட்டுல இந்த பேப்பரை வச்சிருங்க. இப்போ இந்த பேப்பருக்கு மேல, அதாவது சிவசக்தி சிம்பலுக்கு மேல கண்ணாடி டம்ளர் அப்படி இல்லைன்னா கண்ணாடி பவுல வச்சுக்கோங்க. இப்போ இது நிரம்ப நீங்க குடிக்கிற தண்ணீரை ஊத்தி வச்சுக்கோங்க. இப்போ உங்க கண்ணால இந்த தண்ணீர் வழியா அந்த சிவசக்தி சிம்பலை நீங்க பாருங்க. நீங்க எந்த வேண்டுதலுக்காக இதை எழுதி வச்சிருக்கீங்களோ அந்த வேண்டுதல் நடந்து முடிஞ்சிட்ட மாதிரி, அப்படி இல்லைன்னா இப்ப நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே உங்க கண்ணால அந்த தண்ணீர் வழியா அந்த சிவசக்தி சிம்பலை நீங்க பாருங்க. இதுக்கப்புறமா அந்த டம்ளரை உங்க கைகள்ல பிடிச்சுக்கிட்டு ஓம் சரவண பவங்கிற மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. உங்க ரெண்டு கைக்கு நடுவுலையும் அந்த டம்ளர் இருக்கிற மாதிரி நீங்க பாத்துக்கோங்க. இப்போ ஓம் சரவண பவங்கிற மந்திரத்தை எத்தனை முறை சொல்லணுங்கிற கேள்வி உங்களுக்கு வரும். எந்த ஒரு எண்ணிக்கை கணக்குமே வச்சுக்காதீங்க. மனசை ஒருநிலைப்படுத்தி உங்க வேண்டுதல் நிறைவேறிட்டதா நினைச்சுக்கிட்டு ஓம் சரவண பவங்கிற மந்திரத்தை அஞ்சு நிமிஷத்துக்கோ பத்து நிமிஷத்துக்கோ நீங்க சொல்லுங்க. இப்படி மந்திரத்தை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு உங்க வழிபாடை நீங்க நிறைவு செஞ்சுக்கோங்க. அடுத்ததா அந்த தண்ணீரை என்ன பண்ணணும்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ நாம ஒரு தட்டுல அந்த சிவசக்தி சிம்பல் வரைஞ்சிருக்கக்கூடிய பேப்பர் வச்சு அதுக்கு மேல கண்ணாடி டம்ளர் அப்படி இல்லைன்னா கண்ணாடி பவுல்ல தண்ணீர் ஊத்தி வச்சிருக்கோம். இப்ப இதை வந்து மேல ஒரு மூடி போட்டு அந்த டம்ளரை மூடி உங்க பூஜை அறையில நீங்க வச்சிருங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படி இல்லைன்னா மூணு மணி நேரத்துக்கு இந்த டம்ளர்ல தண்ணீர் அப்படியே இருக்கட்டும். மூணு மணி நேரம் கழிச்சு எந்த வேண்டுதலுக்காக இந்த வழிபாடை செஞ்சீங்களோ, யாருக்காக அந்த வேண்டுதல் வச்சீங்களோ அவங்க கிட்ட இந்த தண்ணீரை கொடுத்து குடிக்க சொல்லுங்க. சப்போஸ் அவங்க உங்க கூட இல்ல, வெளியூர்ல இருக்காங்கன்னா பரவாயில்ல, இந்த தண்ணீரை நீங்க குடிங்க.
இதுல இன்னும் சொல்ல போனா நாளைக்கு காலையில வரைக்கும் கூட இந்த தண்ணீரை அப்படியே விட்டுட்டு நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனேயே பிரஷ் பண்ணிட்டு முகம் கை காலை கழுவிட்டு அதுக்கப்புறமா இந்த தண்ணீரை குடிக்கிறது இன்னமுமே நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். இந்த நாளே நமக்கு சக்தி வாய்ந்த நாளா இருக்கு. முருகப்பெருமானுடைய வழிபாட்டுக்கு உகந்த நாளா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த சிவசக்தி சிம்பல் இன்னமுமே சக்தி வாய்ந்தது. அதனால சக்தி வாய்ந்த இந்த நாள்ல நாம பயன்படுத்தக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த சிம்பல் நிச்சயமா எல்லாருக்குமே கை மேல பலன் கொடுக்கும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நம்ம சந்திக்கலாம். நன்றி.